Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
பாஜக தமிழ்நாட்டில் செய்கிற எந்த செயலுமே நமக்கு தேவையில்லாதது தான்.
சாமி போயிட்டு அரசியல் ஆகுறது மகாகுடி தப்பு. அது நீ தனியாக சாமி பக்தர் மாநாடு நடத்த இதாக பண்ணு இதாக பண்ணு, அரசியலை பற்றிலாம் வந்து மாநாடு நட இது பேரணி நடத்துனால அது சாமிக்கே உகந்தது அல்ல.
bjp என்னென்ன அஜெண்டாவை கையில் எடுத்தாலும் சரி, என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணாலும் சரி, தமிழ்நாட்டில் ஒரு பொழுதும் வரவே முடியாது.
மதத்தின் பேரால் பிரித்து ஆளணும்னு நினைச்சா அது ஒரு காலம் முடியாதுங்க. ஏன்னு சொன்னால் அவங்க சொல்லி தான் நாங்கள் முருகரை கும்பிடணும்னு அவசியம் கிடையாது.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டு பெருங்காயம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மதுரையில் வருகின்ற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருகன் பக்தர்கள் மாநாட்டை பாஜக நடத்த போகிறாங்க. இது ஆன்மீகமா அரசியலா? இந்த ஸ்ட்ராட்டஜி தமிழ்நாட்டில் ஜெயிப்பாங்களான்னு மக்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வந்து வர ஜூன் இருபத்தி ரெண்டு வந்து முருகன் பக்தர்கள் மாநாடுன்னு சொல்லி பாஜக நடத்த போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ரைட்டு.
இது அரசியல் நோக்கத்துக்காக இருக்குமா இல்லை ஆன்மீகத்துக்காக இருக்குமா?
ஆன்மீகத்துக்காக இல்லை, அது அரசியல் நோக்கத்துக்கு தான் அவங்க நடத்துவாங்க. அரசியல் இப்படி கொண்டாந்தா, கடவுள் மேலே பக்தியாக கொண்டாந்தா நிறைய வந்து இந்த மாதிரி வந்து சேருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இது அரசியலுக்காக தான் பண்ணுறாங்க. எவ்வளவோ ஓட்டு பிரி பிரியுதுங்கன்னு சொல்கிறாங்களே, அதனால் இந்த மாதிரி நம்ம கடவுள் மேலே முருகர் மேலே பக்தர் பண்ணால் முருகர் பக்தர் பாதி பேர் இப்படி வந்து சேருவாங்கன்ற ஒரு இதனால் அவங்க செய்கிறாங்க.
பாஜக தமிழ்நாட்டில் செய்கிற எந்த செயலுமே நமக்கு தேவையில்லாதது தான். அதாவது தமிழ்நாடு வந்து ஒரு மத சார்பற்ற பூமி, அனைத்து சமுதாயமும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு பூமி. அதில் வந்து தனியாக இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்னு பிரித்து பார்க்குற தேவையே இல்லை. ஏற்கனவே நம்ம தனித்தனியாக அந்தந்த மதத்தை சேர்ந்தவர்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்கவுங்க தெய்வங்களை கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அது தனியாக நம்ம இந்துக்குன்னு பிரித்து அது பண்ணுறது வந்து ஒரு அரசியல் உள்நோக்கமாக தான் தெரிகிறது.
அரசியலுக்கு இப்போ எல்லாரையும் ஜனத்தெல்லாம் சேர்க்கணும்ல, அதனால் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அது ஒரு மாநாடுன்னு போட்டு, பக்தி மாநாடுன்னு போட்டு அது ஒரு இது பண்ணுறாங்க.
அது எப்போ நடத்தணுமோ அப்போ நடத்தியிருக்கணும். அது இப்போ வந்து அரசியல் நெருங்க நேரத்தில் வந்து அது நடத்துறதுனால அது அரசியல் சிசியை தான் அது செய்கிறாங்க இருக்குது. சாமி பற்றி முருகரை பற்றி எந்த குறையும் இல்லை. முருகர் பக்தர் கும்பிட்றவங்க தான் நாங்கள் எல்லாமே. அதுக்கு வந்து அரசியல் ஆக்கக்கூடாது. சாமி போயிட்டு அரசியல் ஆக்குறது மகாகுடி தப்பு. அது நீ தனியாக சாமி பக்தர் மாநாடு நடத்த இதாக பண்ணு இதாக பண்ணு, அரசியலை பற்றிலாம் வந்து மாநாடு நட இது பேரணி நடத்துறதுனால அது சாமிக்கே உகந்தது அல்ல.
bjp வந்து இந்துத்துவா கட்சி, இந்து மதத்தை வந்து போற்றக்கூடிய கட்சி. அந்த இந்து மதத்தை பரப்பதற்காக இப்போ அங்கே வந்து வடக்க ராமரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க, இங்கே வந்து முருகனை பற்றி பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் முருகனை பற்றி பேசுகிறாங்க.
ஆன்மீகத்தில் வந்து எல்லோரும் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு கரெக்டாக இருக்காங்க. இந்து முஸ்லீம்லாம் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. இவங்க bjp வந்து மக்களை பிரித்தாளும் சூழ்நிலையில் அரசியல் சூழ்நிலைக்காக இந்த மாநாடு நடத்துகிறாங்க. இது முழுக்க முழுக்க அரசியல் சம்மந்தப்பட்ட மாநாடு தான். இது தேவையில்லாத மாநாடு தான். அதனால தான் அரசாங்கம் கூட அனுமதி கொடுக்கறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க.
பக்தர்களுக்கும் bjpக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவன் அரசியல் நோக்கத்துக்காக தான் இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அது எதனாலங்க?
இதுதான் உண்மை. என்ன அந்த இதில் முன்னாக்க மாநாடு ஆன்மீக மாநாடுன்னு வச்சாக்க நம்மளுக்கு ஒரு ஓட்டு விழுகாதா, நம்ம அதில் பேர் வாங்கலாம் அப்படின்னு தமிழ்நாட்டில் வந்து bjpக்கு இடம் இல்லை.
இதனால பாஜக வந்து ஓட்டு வங்கி ஏதாச்சும் கூடுதலா இருக்குமா?
கண்டிப்பாக வராது. ஏ எப்பவுமே இங்கே வந்து திராவிடம் தான். அது எவ்வளோ பேர் சீண்டி பார்த்துறாங்க. ஆன்மீகமும் போவாங்க மக்கள், ஆனால் எதுக்கு ஓட்டு போடணும்னு போடுவாங்க. இவங்களுக்குள்ளே தான் ஜெயிப்பாங்களேக்காண்டி அவன் வர முடியாது. காங்கிரஸ் போயிட்டாங்க, இந்த இனப்படுகொலையோட முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு. அது ஏதோ கூட்டணியில் தான் இருக்க முடியும் இனிமேல்ட்டு. அதனால் bjp வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க என்ன வேணால் போட்டி போட்டோம். அங்கே மதுரையில் சும்மா இருப்பாங்களா? ஏன் போன வாட்டி போனாங்களே, நூற்றி நாற்பத்தி நாலு தடையை விதிச்சாங்க இங்கே, அவங்களுக்கு விதிக்க போகிறாங்க. நோ கண்ட்ரோல். யார் மேலே சொல்கிறது?
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தே தேர்தல் வரப்போகிற ஒரு காரணத்தினால ஒருவேளை அதுக்காக பண்ணுறாங்களான்னு எனக்கு சரியாக தெரியாமல் வந்து நான் சொல்ல முடியாதுங்க.
இதுவும் ஒரு காரணம் தான். ஆமாம், இதுவும் ஒரு காரணம் தான். எலெக்ஷன் வருதுங்களா இன்னும் பத்து மாதத்துல. அவங்க bjp அரசு மத கொள்கை தானேங்க அவங்க இருக்கிறது.
bjp என்னென்ன அஜெண்டாவை கையில் எடுத்தாலும் சரி, என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணாலும் சரி, தமிழ்நாட்டில் ஒரு பொழுதும் வரவே முடியாது. ஏன்னா தமிழர்களை ஒழிக்கணும், அழிக்கணும், எந்த ஸ்கீமுமே தமிழ்நாட்டில் கொடுக்கக்கூடாது, ஜிஎஸ்டி பணமெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்குது. அதனால் எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது bjpக்கு தமிழ்நாட்டில். எந்தெந்த முறையிலையோ கையாண்டாலும் சரி, ஒரு முறையிலுமே தமிழ்நாட்டை ஆள முடியாது bjp.
எல்லா மக்களும் விழிப்புணர்வு இருக்காங்க, முன்ன மாதிரி கிடையாது. இப்போ சாதாரண மக்கள் கூட தெளிவான முறையில் ஓட்டு போடுறதுக்கும் சரி, தெளிவான முறையில் இருக்கிறாங்க. அதை யாரும் ஏமாற்ற முடியாது. bjpயை பொறுத்த அளவுக்கு மதத்தை வச்சு அரசியல் செய்யணும்னு சொன்னால் தமிழ்நாட்டில் முடியாது. அவங்க பண்ணணும்னு சொன்னால் வடநாட்டில் என்ன பண்ணிக்கலாம்.
அரசியலுக்காக தான் இதனுடைய வேலையை அவங்க கடவுள் மேலே பக்தி வச்சு செய்கிறாங்க. அந்த தேர்தலுக்காக தான் இந்த வேலை. இவங்க உண்மையிலே அரசியலுக்காக வந்து மக்களுக்காக செய்கிறன்றது வந்து அது வந்து கடவுள் கடவுள் மேலே பாரத்தை போட்டு இவங்க செ செய்கிறாங்க. இப்படி வந்தால் ஜனங்க வந்து சேருமே, அந்த ஒரு நம்பிக்கை.
ஏற்கனவே சென்ட்ரல் இது வந்து அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இது வரைக்கும் எந்த நிதி நிதி ஒதுக்காத காரணத்தினால வந்து மக்கள் வந்து டிஎம்கே ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுறது அப்பாற்பட்ட விஷயமா இருந்தாலும் அவங்க மேலே கொஞ்சம் வருத்தத்தில் தான் இருக்கிறாங்க தவிர மீதி எதுவும் இல்லை. தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை வேறு மாநிலத்தை ஒதுக்கிட்டு செய்கிறாங்களா? அப்போ தமிழ்நாட்டில் வந்து முன்னுரிமை கொடுக்கணும். தமிழ்நாடு தான் எல்லா ஸ்டேட்டோட பெரிய மாநிலம். பொருளாதாரத்தில் அதெல்லாம் வளர்ச்சி பல திட்டங்கள் எல்லாம் இதுங்களுக்கு தான் போகுது. அதுக்காக வந்து தமிழ்நாட்டின் பாராட்டி பண்ண நல்ல விஷயம் செய்ய வேண்டிய செய்தினா உங்களுக்கு மக்கள் ஏற்கப்பது விரும்புவாங்க. அது வரைக்கும் உங்களை ஏற்றுக்க முடியாது.
இதெல்லாம் இது வரைக்கும் எந்த அரசியல் தலைவர்களும் பண்ணினதில்லை, எந்த கட்சியும் பண்ணினதில்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இங்கே வந்து தமிழகத்தில் வந்து இந்த மாதிரி பண்ணோம்னா எடுபடாது அப்படின்னு. அதனால் பாஜக செய்யும் இந்த murugan maanadu வந்து தமிழகத்தில் எடுபடாது. அவங்களுக்கு இதன் மூலமாக ஓட்டு வருங்கிறத சுத்த பொய். பாஜகவுக்குன்னு ஒரு தனி குணம் இருக்குது. அந்த குணத்தை நம்ம ஒவ்வொரு மாநிலமாக பார்த்து கொண்டு வரோம். அதே வேலையை தான் அவங்க இப்போ தமிழ்நாட்டிலையும் பார்க்குறாங்க, பண்ணுறாங்க. இப்போ முருகனை வந்து நம்ம காலங்காலமாக கும்பிட்டுக்கிட்டு தான் வரோம். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவங்க தனியாக எடுத்து பண்ணும்போது தான் வந்து அது மக்களிடையே இப்போ ஒரு பிளவுவாதத்தை ஏற்படுத்துது.
தமிழ்நாட்டில் வந்து மக்களுக்கு ரெண்டே ரெண்டு தான். ஒன்று அதிமுக தெரியும், ஒன்று திமுக தெரியும். இந்த ரெண்டு தவிர திராவிட கட்சிகள் தவிர வேறு எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
அவங்க நோக்கம் வந்து இதனால் ஓட்டு வங்கி உயரும், நம்ம நிறையா தொகுதியில் ஜெயிச்சலாம் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அது நடக்கும்னு என்னால் சொல்ல முடியல.
அண்ணா திமுக மேலே சவாரி செய்கிறாங்க அவங்க. அம்மா இருக்கும் பொழுது இந்த மாதிரி இருக்குமா, இல்லை புரட்சி தலைவர் இருந்தார் இந்த மாதிரி இருக்குமா? ஏதோ வந்தாங்க போனாங்க, வர்றவங்கெல்லாம் நான் பெரிய ஆள், நான் பெரிய ஆள், விஜய் பெரிய ஆள், அவர் பெரிய ஆள், இவர் பெரிய ஆளுன்னு வர்றவங்களாம் முதலமைச்சராக முடியுமா தமிழ்நாட்டில்? அதுக்குன்னு ஒரு இது வேண்டாமா? தகுதி வேண்டாமா? முதலமைச்சராக வர்றதுக்கு தகுதி வேண்டாமாப்பா? தகுதி இருக்கணும் சார். யாராக இருந்தாலும் முதலமைச்சராகணும், மக்கள் மக்கள் சேவை செய்யணும்.
bjp தனிப்பட்ட முறையில் ஜெயிக்க முடியாதுங்க, கூட்டணி வச்சு தான் வர முடியும். அப்படி இருந்தால் போன எலெக்ஷனில் ஏடிஎம்கே கூடி ஒரு நாலு சீட்டு ஜெயிச்சாங்க அவங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் வர முடியாது.
தமிழ்நாட்டில் ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது திராவிட மண், பெரியார் மண். நான் மறுபடியும் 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 எத்தனை முறை வந்தாலும் சரி, எத்தனை முறை அந்த காலத்துலேருந்தே தமிழர்களை ஒழிக்கணும், தமிழர் தமிழ்நாடு அண்ணா வந்து தமிழ்நாடுன்னு ஒரு கோ ஒரு கோரிக்கை வச்சார். அப்போத்துலேருந்தே தமிழ்நாடை அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னு நினச்சது சென்ட்ரல் கவர்மெண்ட். சென்ட்ரலில் யார் யார் ஆட்சி அமைக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருமே தமிழ்நாடை ஒழிச்சிடணும் அழிச்சிடணும்னு நினச்சது காலம் இருக்குது. ஆனால் ஒருபோதுமே தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் பெரியார் திராவிட மண்ணையும் ஒழிக்க வாய்ப்பே கிடையாது. இது ஏன்னா திராவிட மண். மறுபடியும் சொல்கிறேன், bjp எத்தனை முறை என்ன அஜெண்டா எடுத்தாலும் சரி, தமிழர்களை ஒழிக்கவே முடியாது, அவங்கள ஆளணும்னு நினைக்கவும் முடியாது.
ஜாதி சமுதாயத்தை வச்சு அரசியல் நடத்தக்கூடிய ஒரு இடத்துல bjp இருக்குது. ஒற்றுமையாக இருக்கிற ஒரு தமிழ்நாட்டை சமுதாயத்தின் மூலியமாக மதத்தின் பேரால் பிரித்து ஆளணும்னு நினைச்சா அது ஒரு காலம் முடியாதுங்க. ஏன்னு சொன்னால் அவங்க சொல்லி தான் நாங்கள் முருகரை கும்பிடணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? அவங்க சொல்லி தான் மாரியம்மாவும் மற்றபடி விநாயகரை கும்பிடணும்னு அவசியம் கிடையாது. மக்களுக்குன்னு ஒரு தனி மனப்பான்மை இருக்குது.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.